வணக்கம். நம்மோடு இன்று இணைந்திருக்கும் சுவாமிஜி சேலம் இஸ்கான் நிர்வாக அதிகாரி திரு ஸ்ரீராம்தாஸ் ஜி சுவாமிகள். அவரை வரவேற்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றோம். வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
ஹரே கிருஷ்ணா. ரொம்ப நல்லா இருக்கேன் கிருஷ்ணனுடைய கருணையில.
இப்ப இந்த பங்களாதேஷ்ல இந்துக்கள் ரொம்ப அடிச்சு கொல்லப்படுறாங்க. இஸ்கான் சுவாமிஜி ஒருத்தர் கைது செய்யப்பட்டிருக்காரு. இது நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது ஒரு அசாதாரண சூழ்நிலை. அதுவும் குறிப்பா அஹ் இந்துக்களுக்கு மீது தாக்குதல், இந்துக்களுடைய கோயில்கள் சூறையாடுதல். நீங்க சொன்ன அந்த இஸ்கானினுடைய ஒரு நிர்வாகி வந்து கைது செய்யப்பட்டு, அதுவும் குறிப்பாக வந்து தேச துரோக வழக்கு கைது செய்யப்பட்டு ரொம்ப ரொம்ப கஷ்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கார் அப்படின்ற விஷயத்தை கேள்விப்படுறோம். மனவேதனையா இருக்கு, ஒரு அசாதாரண சூழ்நிலையா இருக்கு. கிருஷ்ணர்ட்ட வேண்டுதெல்லாம் வைக்க முடியும். கூடிய சீக்கிரமே அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு விடுகாலம் வரட்டும்.
இப்ப அங்க இஸ்கான் சுவாமிஜிய இஸ்கான் நிறுவனமே வந்து கை கழுவிட்டதா செய்திகள்லாம் வந்தது. அது எப்படி உண்மையா, என்ன விஷயம் அது?
ஆஹ் உங்களுக்கு வந்து சின்ன ஒரு வரலாறு சொல்றேன், அப்ப புரிஞ்சுக்கும். என்ன அப்படின்னா, அவர் வந்து இஸ்கான் இதுல வந்து வங்கதேசத்துல கிட்டத்தட்ட ஒரு எட்டு நகரங்கள்ல இருபத்தி ஐந்து கோயில்கள் இருக்கு, இஸ்கானுடைய கோயில்கள். அதுவும் குறிப்பா சிட்டகாங்குல ஒரு நான்கு ஐந்து கோயில்கள் இருக்கு. அதே மாதிரி ஆஹ் டாக்கால ஒரு நான்கு ஐந்து கோயில்கள் இருக்கு. அதே மாதிரி நிறைய ஊர்கள்ல கோயில்கள் இருக்கு. அப்ப ஒரு இருபத்தி ஐந்து கோயில்கள் வந்து தினமும் மக்களுக்கு பகவத்கீதையினுடைய விஷயங்களை கொண்டு போய் சேர்த்து வாழ்க்கை முறையில், வாழ்வியல் முறையில் மாற்றங்களை உருவாக்கி எப்படி வந்து ஆன்மீக பாதையில் மக்களை கொண்டு வர வேண்டும்ன்ற நிலையில செயல்பட்டு கொண்டிருக்கு. இப்ப இந்த நபர், நம்ம இந்த சின்மய கிருஷ்ணதாஸ்ன்னு சொல்லக்கூடிய நபர், அவர் வந்து ஒரு கோயிலினுடைய நிர்வாகியாக இருந்தார். அவங்க வந்து இந்த இடைக்கால அரசு வந்த உடனே என்ன நடந்தது அப்படின்னா, நம்ம பார்த்தோம் நிறைய விஷயங்கள் வந்து அஹ் சிறுபான்மையருக்கு எதிராக வந்து சில விஷயங்கள் செய்யப்பட்டது. அதுவும் குறிப்பா இந்துக்களுக்கு வந்து நிறையவே தாக்குதல் நடந்ததை பார்க்கிறோம். சோ அப்ப அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, மற்ற இயக்கங்கள், இந்துக்கள் அமைப்புகள் இருக்கு இல்லையா, அந்த இயக்கங்களோட ஒன்று சேர்ந்து அந்த சனாதன ஜாகிரதன் சமிதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு சங்கமம், ஒரு சமிதின்னு சொல்லக்கூடிய ஒரு சங்கமத்தை உருவாக்குகின்றார். அதுல நிறைய இயக்கங்கள் வந்து ஒன்று சேர்றாங்க, நம்ம இந்துக்களுடைய விஷயங்களை பாதுகாக்க வேண்டும்ன்ற ஒரே குறிக்கோளோட. இப்ப உதாரணத்துக்கு சொல்லலாம், உங்களுடைய ஒரு சேனல் இருக்கு, உங்களுடைய சேனல்ல ஒருத்தர் வேலை செய்து கொண்டிருக்கார். அதே நேரத்துல இன்னொரு சேனலையும் வேலை செய்ய முடியாது. அப்ப என்ன நடக்குது அப்படின்னா, அவர் வந்து இந்த சமிதியை நடத்த வேண்டும் அப்படின்ற ஒரு குறிக்கோளுடன், நல்ல குறிக்கோள், ஏன்னா வந்து இந்துக்களை பாதுகாக்க வேண்டும்ன்ற குறிக்கோளோட, அப்ப என்ன பண்றாரு அப்படின்னா, இஸ்கானிலிருந்து தற்காலிகமாக விலகி அந்த சமிதியினுடைய கன்வீனராக போகிறார். கன்வீனர் தமிழ் எப்படி சொல்லுவீங்க, அதை வந்து நடத்தக்கூடிய நபராக, ஆமா, ஒருங்கிணைப்பாளர் ஒருங்கிணைப்பாளர் ஒருங்கிணைப்பாளராக மாறுகின்றார்.
ஒருங்கிணைப்பாளர். ஒருங்கிணைப்பாளர்.
அப்ப அதுல வந்து அவங்க வந்து என்னென்ன பண்ணணுமோ பண்றாங்க. அரசுக்கு எதிரான சில இதை கொண்டு வராங்க, தீர்மானங்களை கொண்டு வராங்க, அரசியலை பார்க்கறாங்க, நிறைய விஷயங்களை செய்யறாங்க. எப்பொழுது அவர் வந்து சமிதியினுடைய ஒருங்கிணைப்பாளராக மாறினாரோ அப்பொழுதே என்ன பண்ணாங்க அப்படின்னா, அவருக்கு பதில் அந்த நிர்வாகியை மாற்றி இன்னொரு நிர்வாகியை அங்க அப்படியே கொண்டு வந்தாச்சு. இது நான் சொல்றது வந்து ஒரு இரண்டு மூன்று மாதங்களுக்கு முன்பேகவே. அது வந்து அவர் வந்து இஸ்கானினுடைய வாழ்வியல் முறையை வாழ்ந்து கொண்டிருக்கும் ஒரு பிரம்மச்சாரி, அவர் வாழ்ந்து கொண்டிருக்கார். ஆனால் அந்த அசாதாரண சூழ்நிலையில் ஏதாவது ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தில் அவர் என்ன பண்றார், அந்த சமிதிக்கு கீழே போய் சமிதியில செயல்பட்டு கொண்டிருக்கார். சோ இது நடந்தது. அப்ப இதுக்கப்புறம் நடந்த விஷயம் உங்களுக்கு தெரியும். அது வந்து ஏதோ கொடி ஏற்றப்பட்டது, அந்த கொடிக்கு வந்து அவமரியாதை செய்யப்பட்டது அப்படின்ற விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. அவர் மீது ஒரு பழி சுமத்தப்பட்டிருக்கு. அது உண்மையா பொய்யானது நமக்கு தெரியல. அவர் வந்து தேச துரோக வழக்கு அதனால போடப்பட்டு அவர் வந்து கைது செய்யப்படுகிறார். அப்ப அவர் கைது செய்ததுக்கு அப்புறம் என்ன நடந்தது அப்படின்னா, நேற்று வந்து அந்த நீதிமன்றத்துல அந்த வழக்கு வருது. அப்ப அந்த அட்டார்னி ஜெனரல்னு சொல்லக்கூடிய அரசு வக்கீல் என்ன பண்றாரு அப்படின்னா, அவர் வந்து இந்த இன்னொரு இதையும் முன்மொழிகிறார். என்ன சொல்றாரு அப்படின்னா, அன்னைக்கு அவர் கைது செய்யப்படும் போது அவருடைய லாயர், அந்த வக்கீல் இருந்தார் இல்லையா, அப்ப ஏற்பட்ட வன்முறையின் காரணமாக அந்த வக்கீலும் கொல்லப்பட்டு விடுகின்றார். அப்ப இந்த வன்முறை ஏற்பட்டதுக்கு மிக முக்கியமான காரணமே இவங்க தான். அது வந்து ISKCON அமைப்பு இந்த வன்முறையை செய்து விட்டது, அதனால வந்து ISKCON அமைப்பையும் நம்ம வந்து தடை செய்யணும் அப்படின்ற ஒரு குறிக்கோளை, ஐ மீன் ஒரு முன்மொழிகிறாங்க அந்த வக்கீல். இப்ப அப்ப வந்து இஸ்கானினுடைய வக்கீல் என்ன பண்றாரு அப்படின்னா, அந்த இதுல வந்து வழக்குல அவர் வந்து இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்கள், நான் சொன்ன உங்களுக்கு எல்லா விஷயங்களையும் அவர் வந்து முன்ன வைக்கிறார் ஜட்ஜுக்கு முன்னாடி. அப்பவே என்ன சொல்லியாச்சு அப்படின்னா, இந்த நபர் வந்து இஸ்கானினுடைய நிர்வாகியாக தான் இருந்தார். இந்த சமிதி ஆரம்பிக்கும் போது அவர் வந்து இஸ்கானினுடைய விலகி அந்த சமிதியினுடைய ஒருங்கிணைப்பாளராக மாறி இருக்கிறார் அப்படின்ற விஷயத்தை முன் வச்சோம். அதனாலதான் இன்னைக்கு திடீர்னு பார்க்கும்போது ISKCON கை கழுவிட்டாங்க, ISKCON வந்து இந்த சுவாமிஜியை வந்து கை கழுவிட்டாங்க, அவங்க வந்து பாதுகாக்க போவதில்லை அப்படின்ற ஒரு தவறான புரிதல் வந்துருச்சு. அப்ப வந்து அது தவறான புரிதல், அது வந்து என்றைக்குமே கூட இருக்கும். இன்னும் சொல்லணும் அப்படின்னா, இன்னைக்கு கூட நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, நமது ISKCON அமைப்பு இந்தியாவினுடைய அரசுல வந்து பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கு நமது வெளியுறவு தூத வெளியுறவு தூதரகத்தோட. அதே மாதிரி எனக்கு கிடைத்த செய்தி என்ன அப்படின்னா, அமெரிக்காவிலும் சரி இங்கிலாந்துலயும் சரி பங்களாதேஷினுடைய தூதரகத்தை போய் பார்த்து தூதரை போய் இது பண்ணி பேச்சுவார்த்தை நடத்தி இந்துக்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பை ஏற்படுத்தணும், இந்த சுவாமியை அவர் அந்த நபரையும் வந்து நீங்க பாதுகாக்கணும் அப்படின்ற ஒரு இதையும் வந்து முன் வச்சிருக்காங்க அப்படின்றத நான் கேள்விப்படுறேன். சோ அதனால வந்து யாரையும் வந்து கைவிடவில்லை. இது வந்து நடந்த சம்பவங்கள் வழக்காக நம்ம வந்து கோர்ட்டை சொல்லப்பட்டதுனால இது வெளியில தெரிஞ்சிருக்கு, அவ்வளவு.
சுவாமிஜி அங்க என்ன செஞ்சார்? அவரை கைது பண்ற அளவுக்கு அங்க நடந்த விஷயம் என்ன?
ஆஹ் என்ன அப்படின்னா, இப்ப இந்தியாவிலும் இருக்கு. இந்தியாவிலும் வந்து நம்மளுடைய தேசிய கொடியை வந்து நம்ம வந்து அவமரியாதை செய்யக்கூடாதுன்னு ஒரு சட்டம் இருக்கு. அது வந்து இந்திய தேசிய தேசிய கொடியை வந்து பாதுகாக்கணும், மரியாதை கொடுக்கணும்ன்ற ஒரு சட்டம் இருக்கு. அதே மாதிரி வங்கதேசத்திலும் நான் புரிந்தது என்ன அப்படின்னா, அங்க வந்து ஒரு சட்டம் இருப்பதாகவும், அந்த சட்டம் என்ன அப்படின்னா, வங்கதேசத்து கொடியை வந்து நம்ம வந்து அவமரியாதை செலுத்தக்கூடாது. அதே மாதிரி வங்கதேசத்து கொடியின் மேல இன்னொரு கொடிகள் எதுவும் நடப்படக்கூடாது, வங்கதேச கொடி இருந்தால் அதற்கு மேல எதுவும் வைக்கக்கூடாது அப்படின்ற ஒரு சட்டம் இருப்பதாக நான் புரிந்து கொள்கிறேன். அப்ப இந்த ஒரு மீட்டிங்கோ அல்ல ஏதோ இந்த நிகழ்ச்சி நடக்கும்போது அந்த ஏரியாவுல அவங்க என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, அந்த வங்கதேசத்தினுடைய கொடிக்கு மேல நம்மளுடைய அந்த சாஃப்ரான் கொடின்னு சொல்லுவோம் இல்லையா, நம்ம இந்துக்கள் கொடியை கட்டுவாங்க இல்லையா, அந்த கொடியை வந்து அவர் கட்டி விட்டதாக, காவி கொடி காவி கொடியை கட்டி விட்டதாக ஒரு குற்றச்சாட்டு.
காவிக்குறி.
அது அவரே கட்டினாரா அல்ல யாராவது கட்டினார்களா, அதை எதனால கட்டினார்கள் அப்படின்ற விஷயங்கள் தெரியல. அதனால அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, தேசிய கொடிக்கு வந்து அவமானம் இழைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க ஊர்ல வந்து அந்த வழக்கு வந்து தேச துரோக வழக்காக மாறி விடுகின்றது. அதனால செடிஷன் கேஸ்ன்னு சொல்லக்கூடிய தேச துரோக வழக்கு. அதனால அவர் மேல அந்த தேச துரோக வழக்கு போடப்பட்டு அவர் அந்த தவறை செய்தார் அப்படின்ற ஒரு பழி சுமத்தப்பட்டு அவர் கைது செய்யப்படுகின்றார். இதுதான் வந்து நடந்த உண்மை.
இப்ப இதுக்காக அவர் தேசத்துரோக அளவு கைது செய்யப்படுறாரு. ஆனாலும் ISKCON அங்க எவ்வளவு நல்ல விஷயங்கள் பண்ணுது. அத நினைச்சா வச்சு இவரை வந்து ஆக்ஷன் எடுக்காம இருந்திருக்கலாம். அதுக்காக இவ்வளவு பெரிய நடவடிக்கை தேவையா?
நீங்க சொன்ன விஷயம் வந்து ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். என்ன அப்படின்னா, ISKCON நான் சொன்ன மாதிரி இருபத்தி ஐந்து கோயில்கள் வந்து நடத்தி கொண்டிருக்கு வங்கதேசத்துல. இருபத்தி ஐந்து பெரிய கோயில்களிலும் தினமும் காலையிலிருந்து இரவு வரைக்கும் பகவத்கீதை பற்றிய விஷயங்கள், வாழ்வியல் முறை எப்படி வாழணும்னு சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சிகள். இரண்டாவது, வரக்கூடிய அனைத்து நபர்களுக்கும், அவர்கள் மதமா எந்த மதமா இருந்தாலும் சரி, எந்த இனமா இருந்தாலும் சரி, எந்த மாதிரி பேக்ரவுண்டா இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் வந்து பகவானுக்கு படைக்கப்பட்ட பிரசாதம் இலவசமாக உணவாக வழங்கப்படுகிறது. எல்லாருக்கும் வந்து அதே மாதிரி சமுதாய சீர்திருத்தம் செய்யக்கூடிய அனைத்து நல்ல விஷயங்களையும் எனக்கு தெரிந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இருந்து இருக்கு பங்களாதேஷ்ல ISKCON அமைப்பு. அப்ப கடந்த இருபத்தி நா நாற்பத்தி ஐந்து வருடங்களாக மக்களுடைய சேவை பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்குன்னு நம்ம பார்க்கிறோம். இப்ப நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஒரு இடைக்கால அரசு வருது. அந்த இடைக்கால அரசு வந்து வந்தோடனே நம்மளும் பார்க்கலாம். நீங்க கூட கேள்விப்பட்டிருப்பீங்க, அவங்க வந்து இப்ப அந்த கான்ஸ்டிடியூஷன்ல அவங்களுடைய அரசியலமைப்பு சட்டத்திலேயே அந்த மதம் சாராத வாழ்க்கையை வெளியில் எடுத்துட்டு மதம் சார்ந்த ஒரு அரசியலமைப்பை கொண்டு வரணும்னு ஆசைப்படுறாங்கன்னு கேள்விப்பட்டேன். அப்ப அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒரு மதம் சார்ந்த ஒரு அரசியலமைப்பை கொண்டு வரணும்னு ஆசைப்படும் போது அவங்களுடைய சிந்தனை எப்படி இருக்கும் அப்படின்னா, அந்த மதத்திற்கு நேர்மாறாக செயல்படக்கூடிய அனைத்து மதங்களையும் அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அதை வந்து ஒரு எதிரியாகத்தான் பார்க்கக்கூடிய மனோபாவம் இன்னைக்கு இருக்கு. அது தவறான மனோபாவம், அது இருக்கின்றதை நம்ம பார்க்கிறோம். அப்ப யார் வந்து அதிகமாக சேவை செய்கிறார்களோ, யார் வந்து மக்களுடைய தொண்டில் ஈடுபடுகின்றார்களோ, யாருடைய தொண்டில் மக்கள் சந்தோஷமாக இருக்கிறார்களோ அவங்களை தானே முதல்ல தாக்குவாங்க. இன்னைக்கு உதாரணத்துக்கு எல்லாருக்கும் தெரியும், நீங்க உங்களுக்கும் தெரியும், நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட நாடுகள்ல ISKCON அமைப்பு இயங்கிக் கொண்டிருக்கு. எந்த நாட்டிலும் வந்து தீவிரவாத அமைப்புன்னு சொல்லி அதை வந்து தடை செய்யக்கூடிய விஷயங்கள்ல ஈடுபட்டதே கிடையாது, நிர்வாகிகள் ஈடுபட்டதும் கிடையாது, ISKCON அமைப்பும் செயல்பட்டது கிடையாது. அப்ப வங்கதேசத்துல ஏத்து வந்து அந்த இதுல வந்து கோர்ட்ல இதை வந்து எதுக்காக சொல்லணும், ISKCON அமைப்பை தடை செய்யணும், அது வந்து ஒரு பயங்கரவாத இயக்கமாக மாறி வருகின்றது என்று சொல்லக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு ரொம்ப ரொம்ப பலவீனமான குற்றச்சாட்டாக தான் தெரியுது. அப்ப அவருடைய குறிக்கோளே அது வந்து சரியான குறிக்கோளாக இருப்பதாக தெரியவில்லை.
வங்கதேசத்துல ஹிந்துக்கள் மீது ரொம்ப தாக்குதல் நடக்குது. அங்க இந்துக்கள் வந்து அச்ச உணர்வோட இருக்காங்க. இந்த சூழ்நிலை எப்படி சொல்ல முடியுமா?
உண்மைதான் அது. அது வந்து எப்பொழுதுமே ஒரு புரட்சின்னு வெடிக்கும் போது, அதுவும் வன்முறையினால் ஏற்படக்கூடிய புரட்சின்னு வரும்போது அது என்ன நடக்கும் அப்படின்னா, அங்க இருக்கக்கூடிய லா அண்ட் ஆர்டர் சுச்சுவேஷன் சொல்லுவோம் இல்லையா, நம்ம என்ன சொல்றது அப்படின்னா இருக்கக்கூடிய சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள் வந்து ரொம்ப ரொம்ப அசிங்க அசிங்கமாக போகின்றது, ரொம்ப ஒழுக்கம் இல்லாமல் போகின்றது. அதை நம்ம பார்க்கிறோம். இன்னைக்கு வந்து சட்டம் ஒழுங்கு ரொம்ப ரொம்ப கீழே வந்திருக்கு. அங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து பாதுகாப்புன்னு நீங்க சொன்ன மாதிரி, அதுவும் குறிப்பாக இந்துக்களுக்கு வந்து பாதுகாப்புன்றது ரொம்ப ரொம்ப அச்சத்துடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்ன்ற விஷயங்கள் நாங்களும் கேள்விப்படுறோம். நிறைய நண்பர்கள் என்கிட்ட பேசினாங்க, அவங்களும் அதான் சொன்னாங்க, ரொம்ப ரொம்ப என்ன நடக்கும்னு தெரியவில்லை, ஏன்னா வந்து திடீர்னு ஒரு நாற்பது இருபது பேர் வந்துடுறாங்க, வந்து ஏதாவது வந்து மிரட்டிட்டு போறாங்க அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் நடப்பதாக எனக்கு சொன்னார்கள். அப்ப வந்து ரொம்ப அசாதாரண சூழ்நிலை. அங்க இருக்கக்கூடிய அரசு, இருக்கக்கூடிய அங்க இருக்கக்கூடிய அந்த சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கக்கூடிய நபர்கள் எல்லாம் வந்து இனம் மதம் பார்க்காமல் அனைத்து மக்களையும் பாதுகாக்கக்கூடிய ஒரு செயலில் ஈடுபடணும்னு சொல்லக்கூடிய கோரிக்கை தான் நம்ம வைக்க முடியும். என்ன பண்ண முடியும்? இன்னைக்கு உதாரணத்துக்கு நீங்களும் கேள்விப்பட்டிருப்பீங்க, நம்மளுடைய வெளியுறவு தூதரகம் வந்து அவங்களுக்கு வந்து நேரடியாக வந்து ஒரு இதையும் வச்சிருக்காங்க. என்ன அப்படின்னா, அந்த மாதிரி பாதுகாக்கப்படணும், உங்க நாட்டுல வந்து இப்ப வந்து ரொம்ப அசாதாரண சூழ்நிலை இருக்கு, இதை எப்படியாவது நிவர்த்தி செய்யுங்கள்ன்ற ஒரு கோரிக்கையை வச்சிருக்கதா கேள்விப்பட்டேன். அப்ப அவங்களுடைய நாடு என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, எங்களுடைய ஒரு இன்டர்னல் அட்மினிஸ்ட்ரேஷன் இது, நாங்க வந்து எங்களுடைய உள்நாட்டு பிரச்சனை, நீங்க வந்து அதில் தலையிட வேண்டிய அவசியம் இல்லைன்ற விஷயத்தை அவங்க சொல்லிக்கிறாங்க. அப்ப அந்த உள்நாட்டு பிரச்சனையா மாறிடுது. அவங்களும் வந்து அடுத்த நாடுகள்ல இருந்து ஒரு யோசனைகளையோ ஒரு திருத்தங்களையோ கேட்கக்கூடிய மனோபாவத்தில் இல்லை. அதனால ரொம்ப கஷ்டகரமான சூழ்நிலையா இருக்காங்கன்றது வருந்தத்தக்க விஷயம். இந்துக்கள் வந்து பாவம் அஹ் கொடுமைப்படுத்தப்படுகிறார்கள் அப்படின்ற விஷயத்தை நம்மளே பார்க்கலாம். இன்னைக்கு நீங்க பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல அது வந்து கிழக்கு பாகிஸ்தான் பிரிக்கப்பட்டது. அன்னைக்கு அங்க இருந்த இந்துக்களோட எண்ணிக்கை கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு சதவீதமும் இருபத்தி ஒன்பது சதவீதமும். அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல அது பங்களாதேஷாக மாறியது. அதுவும் இந்தியாவினுடைய உதவியினால், அது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அப்பவும் வந்து இந்துக்களுடைய சதவீதம் வந்து இருபத்தி ஒன்றோ இருபதோ இருந்தது. இன்னைக்கு வெறும் ஏழு சதவீதம் இருக்கு. அப்ப இந்துக்கள் வந்து எப்படி வெளியேறாங்க, அல்லது வந்து வெளியேற்றப்படுகிறார்களா, அல்லது வந்து நிர்பந்தப்படுத்தப்படுகிறார்களா, அல்லது வந்து மதம் மாற்றம் செய்யப்படுகிறார்களா, அல்லது வந்து இங்க இப்ப நடக்கக்கூடிய விஷயம் மாதிரி நிறைய கொலைகள் நடைபெறுகிறதா அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே ரொம்ப மன வருத்தத்தை தான் கொடுக்குது.
நீங்க உலகம் முழுக்க அமைப்பு இருக்கு, ISKCON அமைப்பு. சோ உலக நாடுகள் முழுக்க எல்லாருமே சேர்ந்து கண்டனம் தெரிவிக்கிறதுக்கு ஏதாச்சும் வாய்ப்பு இருக்கா பங்களாதேஷ்க்கு எதிராக?
அதை வந்து கண்டனம் தெரிவிக்கிறதுன்ற விஷயம் என்ன அப்படின்னா, நான் அடிக்கடி என்னுடைய தனிப்பட்ட ஒரு கருத்து இது, கண்டனம் தெரிவிப்பதனால வந்து பெரிய விஷயங்கள் நடப்பதாக எனக்கு தெரியல. இப்ப நான் ஒரு கண்டனம் தெரிவிக்கின்றேன், யார் அதை கேட்க போறா? நம்மளுடைய வெளியுறவு தூதரகமே வந்து கண்டனம் தெரிவிச்சாச்சு, அவங்க நேரடியாக பேசியாச்சு, அவங்க அதையுமே வந்து உதாசீனப்படுத்தி விட்டார்கள். அப்ப வந்து நம்ம கண்டனம் தெரிவிச்சு என்ன நடக்கும்? அது வேற விஷயம். ஆனால் எனக்கு கிடைத்த செய்தி என்ன அப்படின்னா, நம்மளுடைய ISKCON அமைப்பு வந்து அமெரிக்காவிலும் சரி, இங்கிலாந்திலும் சரி, மேற்கத்திய நாடுகள் பல இடங்கள்ல அந்த பங்களாதேஷினுடைய தூதரகத்துக்கு போய் அந்த தூதரை சந்திச்சு, இந்த மாதிரி ஒரு அசாதாரண சூழ்நிலை இருக்கு, அதை எப்படியாவது நிவர்த்தி செய்யுங்கள், நாங்கள் என்ன செய்யணும்னு சொல்லுங்க, நாங்கள் செய்யறோம் அப்படின்ற ஒரு கோரிக்கைகளை வைத்ததாக எனக்கு ஒரு செய்தி கிடைச்சிருக்கு. அது வந்து எவ்வளவு முடியுமோ நம்ம வந்து என்ன சொல்றோம் அப்படின்னா, ப்ராப்பர் சேனல்ஸ், ப்ராப்பர் சேனல்ஸ்னா சட்டத்திற்கு உகந்து சட்டத்தில் என்ன இருக்கிறதோ அதை செய்து அங்க இருக்கக்கூடிய மக்களை பாதுகாப்பதற்கான எல்லா விதமான செயல்களிலும் ISKCON ஈடுபட்டு கொண்டிருக்கு அப்படின்ற விஷயம் எனக்கு புரிதலுக்கு வருது.
இப்ப சர்வதேச அளவுல ஒரு அழுத்தம் கொடுத்தோம்னா அது மூலியமா அவங்க மாற வாய்ப்பு இருக்குல்ல பங்களாதேஷ் இனிவரும் காலங்கள்ல?
இல்ல, கண்டிப்பா பண்ணணும். இப்ப என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அவங்களுக்கு வந்து அழுத்தம் கொடுப்பதனால வந்து கண்டிப்பா நடக்கும்ன்ற விஷயம் எனக்கும் புரிய வருது. அதனாலதான் வந்து நான் சொன்ன மாதிரி நிறைய மேற்கத்திய நாடுகள்ல போய் அழுத்தம் கொடுக்குறாங்க. நம்ம இந்தியாவும் அழுத்தம் கொடுத்திருக்கு, அமெரிக்காவிலிருந்து அழுத்தம் வந்திருக்கு. அதே மாதிரி இப்ப நான் கேள்விப்பட்ட செய்தி என்ன பார்த்தேன் அப்படின்னா, யுனைடெட் நேஷன்ஸ்ல இருந்தும் வந்து ஐநா சபையிலிருந்தும் வந்து அழுத்தம் வந்திருக்கு, இந்த மாதிரி சிறுபான்மையினரை பாதுகாக்கப்படணும் அப்படின்னு சொல்ற ஒரு யோசனை வந்திருக்கிறதா நானும் பார்க்கிறேன். அழுத்தம் ஏற்பட்டு கொண்டிருக்கு. ஆனால் சில நேரம் வந்து நான் அடிக்கடி என்னுடைய நம்ம பார்த்திருப்போம், வரலாறுல பார்த்திருக்கோம், என்ன அப்படின்னா ஒரு புரட்சி வன் வன்மை அந்த இது மூலியமா வரக்கூடிய புரட்சியில என்ன நடக்கும் அப்படின்னா, அந்த மாதிரி ஒரு நல்ல சிந்தனைகள், ஒரு மக்களை பாதுகாக்க வேண்டும், பிரஜைகளை பாதுகாக்க வேண்டும், நல்ல சிந்தனை எங்கேயோ வந்து தொலைக்கப்பட்டு விட்டதோ அப்படின்ற ஒரு மனவேதனை தான் ஏற்படுது. பார்ப்போம், நம்மளுடைய யோசனை என்ன அப்படின்னா, கிருஷ்ணனுடைய கருணையினால் நல்ல முடிவுக்கு வரட்டும், எல்லாரும் பாதுகாக்கப்படட்டும், பிரஜைகள் வந்து மறுபடியும் சாதாரண வாழ்க்கையை வாழ்வதற்கான ஒரு நிலை ஏற்படுத்தட்டும் அப்படின்றதான் என்னுடைய ஒரு வேண்டுகோளா இருக்கும்.
இனிவரும் காலங்கள்ல இந்துக்களுக்கு எதிரான தாக்குதல் எப்படி நிறுத்தப்படணும், ஏதாச்சும் வாய்ப்பு இருக்கா? உங்களுக்கு தெரிஞ்ச தகவல் சொல்ல முடியுமா?
இந்துக்கள் வந்து தாக்கப்படுறாங்க அப்படின்ற விஷயம் வந்து எப்படி நான் புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னா, இந்தியாவிலையும் சரி, நீங்க பார்த்திருக்கலாம், வரலாறுலயே பார்த்திருக்கீங்க. இன்னைக்கு வந்து நம்ம வந்து ஒவ்வொரு சில நாடு ஒவ்வொரு சில ஆண்டுகளாகவே சில சில காலங்கள்ல இந்துக்களுடைய கோயில்கள் தாக்கப்பட்டிருக்கு. ஏன் நம்ம ஸ்ரீரங்கத்துல இந்துக்கள் வந்து பன்னிரெண்டாயிரம் ஸ்ரீ வைஷ்ணவர்கள் வந்து அதை வந்து தங்களுடைய வாழ்க்கையை விட்டு தங்கள் தலையெல்லாம் சீவி விட்டு தான் நம்ம என்ன பண்ணாங்கன்னா அந்த கோயிலை பாதுகாத்தார்கள்ன்ற வரலாறு உங்க எல்லாருக்கும் தெரியும்.
ஆஹ் அதே மாதிரி திப்பு சுல்தான் நடத்திய அந்த வன்கொடுமைகள்லையும் வந்து நிறைய கோயில்கள் வந்து அழிக்கப்பட்டன. எவ்வளவோ இந்துக்கள் வந்து உயிரை மாய்த்து கொண்டார்கள் அப்படின்ற விஷயத்தையும் நம்ம கேள்விப்படுறோம், படிக்கிறோம். அப்ப இதெல்லாம் வந்து நடந்து கொண்டுதான் இருக்கு. இன்னைக்கு உதாரணத்துக்கு நேற்று நான் வந்து ஒரு அஹ் நிகழ்ச்சியில பங்கு கொள்ளும் போது பேசினேன். என்ன அப்படின்னா, கம்சன் இருந்தான் கிருஷ்ணர் பிறந்த காலத்துல. கம்சனுடைய வாழ்நாள்ல என்ன நடந்தது? அவன் வந்து கிருஷ்ணர் பிறந்து விட்டார், கிருஷ்ணர் எங்கேயோ பிறந்து விட்டார் அப்படின்ற விஷயம் தெரிந்து கொண்டோடனே அவனுடைய எல்லா மந்திரிகளையும் கூப்பிட்டு முதல்ல நடத்திய அந்த மீட்டிங்ல, ஆலோசனை கூட்டத்துல என்ன நடந்தது? அவன் சொல்லக்கூடிய முதல் வார்த்தை என்ன? எல்லா விதமான வேள்விகள், எல்லா விதமான வேத நூல்கள், எல்லா விதமான வேத விற்பன்னர்கள், பிராமணர்கள் எல்லாரையும் அழித்து விடுங்கள். இவங்கதான் நமக்கு வந்து எதிரிகளா இருக்காங்க. இவங்களை எல்லாரும் எங்கெல்லாம் வந்து நம்முடைய சனாதன தர்மம் வந்து பாதுகாக்கப்படுதோ அதை எல்லாம் அழிக்க ஆரம்பித்து விடுவோம் அப்படின்ற ஒரு ஆலோசனை கூட்டம் தான் அப்ப நடந்ததாக நம்ம வந்து ஸ்ரீமத் பாகவதத்துல படிக்கிறோம். எப்ப? ஐந்தாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி. அப்ப ஐந்தாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியும் நடந்திருக்கு, ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடியும் ஸ்ரீரங்கத்துல நடந்திருக்கு, ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடியும் திப்பு சுல்தான் மூலியமா நடந்திருக்கு. அப்ப எல்லா இடங்களிலும் நம்ம பார்க்கிறோம், இது வந்து ஒரு புதி புதிதான நிலை இல்லை. காலம் காலமாக நமக்கு வந்து பல இடங்கள்ல பல வழிகள்ல நமக்கு வந்து தாக்குதல்கள், நம்ம குறைபாடுகள், அது நமக்கு வந்து தீங்குகள் வந்து ஏற்பட்டு கொண்டுதான் இருக்கு அப்படின்ற விஷயத்தை நம்ம படிக்கிறோம், புரிஞ்சு கொள்றோம். அதனால இதை வந்து நம்ம வந்து ஒரு சாதாரணமான நிகழ்ச்சியாக நடந்து கொள்ளக்கூடாது. நீங்க சொல்ல கேட்ட கேள்வி நான் புரிஞ்சுக்கிறேன். ஆனால் நான் என்ன புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னா, இதனால நம்ம வந்து நாமும் வன்முறையை நோக்கி போக வேண்டும்ன்ற ஒரு எண்ணத்தை முதல்ல கைவிட்டு விட வேண்டும். இந்துக்கள் சனாதன தர்மம்ன்றது எப்பொழுதுமே அடுத்தவர்களை கூட நாம நல்ல வழிப்படுத்தணும் அப்படின்னு ஆரம்பிக்கப்பட்ட தர்மம் தான் இது. அவர்கள் தவறு செய்தாலும் நாம வந்து அவரை சரி செய்வோம் அப்படின்ற விஷயத்திற்காக நாம வந்து காலம் காலமாக நம்மளுடைய வேத நூல்களாக இருக்கட்டும், பாரம்பரியமா இருக்கட்டும், ஆச்சார புருஷர்களா இருக்கட்டும், எல்லாருமே அதான் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அப்ப நாம என்ன பண்ணணும் அப்படின்னா, என்னுடைய ஒரு சிந்தனை எப்படி இருக்கு அப்படின்னா, இந்துக்கள்னு பெயரளவில் வாழக்கூடிய மக்கள் முதல்ல நமது கலாச்சாரத்தை புரிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம், இன்னைக்கு இந்தியாவில எண்பத்தி ஐந்து சதவீதமான மக்கள் இந்துக்கள்னு சொல்றாங்க. அது ஒரு எண்பது சதவீதம் வச்சுக்கோங்களேன். இதுல எவ்வளவு பேர் ஒரு சனாதன தர்மத்தினுடைய வாழ்வியல் முறையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், அல்லது நம்முடைய வாழ்வியல் முறையில் இருக்கக்கூடிய உன்னதமான விஷயங்களை புரிந்து கொண்டிருக்கிறார்கள், அல்லது அதனுடைய சனாதன தர்மத்தினுடைய உன்னதமான விஷயங்களை மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்து கொண்டிருக்கிறார்கள்? இதெல்லாம் பண்றதில்லை. பெயரளவில ஒரு சென்டிமெண்டலா நானும் இந்துன்னு சொல்லிக் கொள்றோம். அப்ப நமது வாழ்வியல் முறையை நாம மாத்தி கொண்டாலே நமக்கு ஆட்டோமேட்டிக் ப்ரொடெக்ஷன் வரும். எனக்கு என்னுடைய ஒரு சிந்தனை அது எப்படி வரும்? நாம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நம்முடைய கலாச்சாரத்தை பற்றி புரிந்து கொள்வோம், கலாச்சாரத்தை வளர்த்துக் கொள்ளக்கூடிய செயல்களில் ஈடுபடுவோம், வாழ்க்கையை அர்ப்பணிப்போம், கோயில்களுக்கு தினமும் செல்வோம், கோயில்களுக்கு திருப்பணிகள் மேற்கொள்வோம், கோயில்களில் போய் நல்ல விஷயங்களை செய்வோம், மக்களுக்கு உதவுவோம். அப்ப என்ன ஆகும்? எல்லாரும் ஒன்று தானா ஒன்றுபட்டு விடுவோம். நாம வந்து வெறும் பேசிக்கொண்டே இருக்காம இந்துக்கள் ஒன்றுபடல, இந்துக்களுக்கு வந்து இப்ப தீங்கு இருக்கு, இந்துக்கள்லாம் ஒற்றுமை அடையல அப்படின்ற வெறும் பேச்சுவார்த்தையில் ஈடுபடாமல், அதைத்தான் வந்து பகவத்கீதை கிருஷ்ணன் என்ன சொல்றாரு அப்படின்னா, அஹ் அஹ் பக்தி தொண்டில் ஈடுபடுபவனுக்கு எப்பொழுதும் வந்து எப்படி பாதுகாக்க வேண்டும்ன்ற விஷயம் எனக்கு தெரியும்னு சொல்றாரு. பக்தி தொண்டில் ஈடுபட்டாலே போதும், என்னுடைய பக்தன் எப்பொழுதும் அழிய மாட்டான் அப்படின்ற விஷயத்தை சொல்றாரு. அப்ப பக்தி தொண்டுன்றது எது? நான் சொல்லக்கூடிய விஷயம்தான். கோயிலை சார்ந்து வாழக்கூடிய வாழ்க்கை. அதில் வாழக்கூடிய வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தாலே நாம் ஆட்டோமேட்டிக்கா ஒற்றுமைப்படுவோம், இந்துக்கள்லாம் ஒன்று சேர முடியும், நமக்கு வர வேண்டிய பிரச்சனைகள் குறையும் அப்படின்ற விஷயங்களை நாம வந்து அஹ் புரிந்துக்க முடியும். ஏன் நான் குறையும்னு சொல்றேன்? ஏன்னா கலிகாலம் நிறைய பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். கலிகாலத்துல வந்து சண்டைகளும் சச்சரவுகளும் இருக்கக்கூடிய காலம்ன்றதை நம்ம வேத நூல்கள்ல படிக்கிறோம். அதனால வந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகளை குறைப்பதற்கு நம்மளுடைய மகாமந்திரம், கிருஷ்ணருடைய மகாமந்திரம், கிருஷ்ணருடைய நாமம், கிருஷ்ணருடைய கோயில்கள், பகவானுடைய திருத்தலங்கள், பக்தர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து நாம் செயல்பட்டாலே போதும், நமக்கு வந்து சாதாரணமாகவே நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். பகவானுடைய கருணையினால் நமக்கு வந்து ப்ரொடெக்ஷன் அல்லது பாதுகாப்பு கிடைக்கும் அப்படின்ற விஷயத்தை நான் புரிந்து கொள்கிறேன்.